வணக்கம் மக்களை, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த வருடத்தினுடைய கடைசி நாள். எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். நாளை ஆங்கில புத்தாண்டு. நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு வரக்கூடிய பாத யாத்திரை பக்தர்களின் கூட்டம் வந்துகிட்டே இருக்காங்க. ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவில்ல இன்னைக்கு நள்ளிரவு ஒரு மணிக்கே கோவில் நடை திறந்துருவாங்க. இன்னைக்கு நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வந்துட்டு நாளைக்கு நியூ இயர் அதுமா சீக்கிரமா சாமி தரிசனம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க, அதாவது ஒரு மூணுல இருந்து நாலு மணி நேரத்துக்குள்ள சாமி தரிசனம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க நைட் ஒரு பதினொன்றரைல இருந்து பன்னெண்டு மணிக்கெல்லாம் தரிசன வரிசையில போய் நின்னுட்டீங்கன்னா கோவில் நடை நள்ளிரவு ஒரு மணிக்கு திறந்த உடனே கொஞ்சம் சாமி தரிசனம் சீக்கிரம் பார்த்துட்டு வெளியே வந்துடலாம் மக்களே. கோவில் நடை திறந்து நேரம் ஆக ஆக பக்தர்கள் தரிசனத்திற்காக காத்திருக்கக்கூடிய அந்த காத்திருப்பு நேரமும் அதிகமாயிட்டே இருக்கும் மக்களே. வீடியோ ஸ்டார்டிங்ல பாத யாத்திரை பக்தர்கள் திருச்செந்தூர் ஊருக்குள்ள நுழையிற மாதிரி எடுக்கப்பட்ட வீடியோ மதியம் போல எடுத்தது. கோவில்ல இப்போ இந்த வீடியோ எடுத்த நேரம் நான்கு முப்பதுல இருந்து அஞ்சு மணிக்குள்ள எடுத்து நாம வீடியோ எடுத்த நேரத்துல கோவில் வளாகத்தை சுத்தி பக்தர்கள் கூட்டம் ரொம்ப அதிகமா தான் இருக்காங்க. இன்னும் பக்தர்கள் வந்துகிட்டு இருக்காங்க. நிறைய வீடியோல நம்ம சொல்லியிருக்கோம், கூட்டம் அதிகமான நேரங்கள்ல உங்களுடைய உடைமைகள் மற்றும் குழந்தைகளை பத்திரமா பாதுகாத்துக்குங்க. தெரியாதவங்க மற்றும் தெரிஞ்சவங்க டக்குன்னு அந்த நேரத்துல பழகி இருப்பாங்க, அவங்கள நம்பி இந்த பக்கத்துல போயிட்டு வரேன்னு உங்களுடைய உடைமைகளையோ இல்ல குழந்தைகளையோ பாத்துக்க சொல்லி, அதே நேரங்கள்ல இரவு நேரத்துல கடற்கரையில தங்கக்கூடிய பக்தர்கள் உங்க கூட வந்த நபர்கள் யாராவது முழிச்சிருந்தா மட்டும் தூங்குங்க. இல்லைன்னா ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் அந்த ஷிஃப்ட் மாதிரி போட்டு தூங்குவாங்கல்ல, அந்த மாதிரி கொஞ்ச நேரம் தூங்கிக்கோங்க. ஏன்னா நைட் ஒரு மணிக்கே நட திறந்துருவாங்க. நீங்க சீக்கிரமாவே சாமி பார்க்க போயிருவீங்க, ரொம்ப நேரம்லாம் தூங்க மாட்டீங்க. அந்த நேரத்துல உங்களுக்கு தூக்கம் வந்தா உங்க கூட வந்த நபர்கள் யாராவது முழிச்சிருந்தா மட்டும் நீங்க தூங்குங்க மக்களே. ஏன்னா அசந்த நேரத்துல ஆட்டையை போடுறதுக்குன்னு கோயிலை சுத்தி நிறைய நபர்கள் சுத்துவாங்க. அதனால தான் சொல்றோம். ஸோ கவனமாக இருங்க. கோவில் வளாகம் முழுக்க கடற்கரையிலையும் பாதுகாப்பிற்காக காவலர்கள் இருக்காங்க. அதே நேரத்தில் நம்மளுடைய உடைமைகளையும் குழந்தைகளையும் நாமளும் நம்மளுடைய சொந்த பொறுப்புல பாதுகாத்துக்கணும். பிறக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்கள் அனைவருக்கும் நல்லதாகவே அமையணும்னு நானும் முருகப்பெருமான்கிட்ட மனதார வேண்டிக்கிறேன். மீண்டும் ஒரு முறை நம்ம Tiruchendur YouTube channel, Instagram, Facebook பக்கம்னு எல்லா சமூக வலைதளங்கள்லையும் நம்மளை பின்தொடரக்கூடிய அப்பாமார்கள், அம்மாமார்கள், தம்பி, தங்கை, சகோதரர்கள், இப்படி நம்மளை என்னென்ன உறவுகள் வச்சு நீங்க கூப்பிடுறீங்களோ அந்த எல்லா உறவுகளுக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மறுபடியும் தெரிவிச்சுக்கிற மக்களே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சேனல் மூலமா எனக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. பர்சனல் லைஃப்ல நிறைய அடி வாங்கியிருக்கேன், அது வேற விஷயம், அதாவது ஓரம் கட்டிருங்களேன். ஆனா அதை பேலன்ஸ் பண்ற மாதிரி நம்ம சேனல் மூலமா எனக்கு நடந்த நிறைய நல்ல விஷயத்துல ஒண்ணு என்னன்னா, நம்ம சேனலுக்கு ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு சில்வர் பிளே பட்டன் வந்தது. ஸோ அதை விட எனக்கு பெரிய விஷயம் எதுவுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி ஒரு அச்சீவ்மெண்ட்டை இந்த வருஷம் அடையிறதுக்கு நீங்க எனக்கு காரணமா இருந்தீங்க. உங்களுடைய அன்பும் ஆதரவும் சப்போர்ட்டும் எப்பவுமே எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதே மாதிரி தொடர்ந்து திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினமும் தகவலுடன் என்றும் அன்புடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.